குருதியில் பூத்த மலர், புனித மரிய கொரற்றியின் வாழ்க்கை வரலாறு. பிறந்த மன்னா புதிய மன்னா. அதிகமான பனிப்பொழிவு பெய்து சமையலறை கூரையை உடைக்கும் நிலையில் இருந்தது. குளிர் தாங்காமல் ஜன்னலை தாண்டி வாசல் பக்கம் மாறி மாறி சென்று கொண்டிருந்தனர். அவளுக்கு அந்த இடத்தையோ காலநிலையையோ பற்றி யாரிடமும் கூற முடியவில்லை. லூயிஜியிடம் கூறுவதும் பலனளிக்காது என உணர்ந்திருந்தாள். ஆகவே அவள் சூழ்நிலையை எப்படியேனும் ஜீரணித்துக் கொள்வதென தீர்மானித்தாள். வாழ்க்கைக்கு தேவையான ஊதியம் கிடைக்காததால் லூயிஜி அசுந்தாவிடம், இங்கிருந்து வேறிடத்திற்கு சென்று நல்ல வேலை செய்து குடும்பத்தை காப்பாற்றலாம், பிள்ளைகளை நன்றாக வளர்க்கலாம் என்றார். அசுந்தா முதலில் திகைத்தாள். ஏனெனில் பக்கத்து வீட்டில் உள்ளவர்கள் இலையுதிர் காலமானதும் வெளியே போவது வழக்கம். அதேபோல் லூயிஜியும் தீர்மானித்ததை நினைத்து அசுந்தா திகைப்படைந்தாள். தன் 4 பிள்ளைகளையும் எங்கு கொண்டு செல்வது என வருந்தினாள். எப்படியும் லூயிஜியின் தீர்மானத்திற்கு இணங்க தீர்மானித்து தாழ்ந்த சத்தத்தில், நாம் இங்கிருந்து போக வேண்டும் என்கிறீர்களா என கேட்டாள். அப்பொழுது பிள்ளைகளும் அவளும் குளிர் காய்த்து கொண்டிருந்தனர். ஆம், இனி இங்கு இருக்க வேண்டாம். நாம் செல்லும் இடத்தில் நீ மிக மகிழ்ச்சியாக இருப்பாய், என்னை நம்பு என்றார் லூயிஜி. மனம் வெதும்பியவளிடம் மீண்டும், ரோமில் உள்ள சில இடங்களும் வீடுகளும் காலியாக உள்ளன. அவற்றில் ஏதாவது ஒன்றை நாம் குத்தகைக்கு எடுக்கலாம். அங்கோனாவின் கொடுங்காற்றும் தூசு படிந்த இடமும் குளிரும் நம்மால் தாங்க முடியாது. நம்மை நன்கு தெரிந்த அன்பான குடும்பமும் நம்மோடு வருகிறார்கள். அங்கு நல்ல காற்றும் நல்ல பாதையும் இருக்கின்றன என்றார். அவள் தான் வளர்ந்த கிராமத்தை நேசித்தாள். சொர்க்கம்தான் கிடைப்பதாக இருந்தாலும் சிலருக்கு தாம் பிறந்து வளர்ந்த ஊரை விட்டு போவது வேதனையாகத்தான் இருக்கும். அசுந்தாவும் அதே நிலையில்தான் இருந்தாள். அவள் பெற்றோர் இறந்து அடக்கம் செய்யப்பட்ட இடத்தை தான் சிறந்ததாக கருதினாள். குளிரான காற்று வாசல் வழியாக உள்ளே நுழைந்தது. 4 சிறு பிள்ளைகளும் தூக்கத்தில் ஆழ்ந்திருந்தனர். லூயிஜியின் மனது கலக்கமாக இருந்தது. சோகம் மலை உயரத்திற்கு வந்தது. அவர் தன் விரல்களால் ஜன்னலை திறந்து பார்த்தார்.
பனிக்கட்டிகளால் மூடப்பட்டிருந்த நிலத்தை கண்டார். மேலும் பனிக்கட்டிகள் விழுந்து கொண்டே இருந்தன. வெளியே இருந்த கல்லாலான இருக்கைகளும் முற்செடிகளும் பனிக்கட்டியால் மறைந்து கிடந்தன. கொஞ்சமாக நெஞ்சு கனந்தது.